வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Powertrac euro 50 tractor சேல்ஸ்க்கு வந்திருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா 2019 மாடலுங்க, 50 HP வரும். 4000 மணி நேரம் ஓடி இருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷனே பண்ண கிடையாது. Power steering, oil brake, dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குங்க. டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 20% கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓட்டின வண்டி தாங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பம்பர் மட்டும் இருக்குது. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா ஆத்தூர் தம்மம்பட்டி அருகில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 3,80,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. வண்டியை பார்த்தீங்கன்னா எடுக்கிறவங்க பேர்லேயே வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தரதா சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Powertrac euro 50 tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.